Retro படம் வந்து ஓகேவாக இருந்தது. Karthik Subbaraj படம்ன்ற ஒரு ட்ரேட்மார்க்கில் வந்தனால ஃபஸ்ட்டு அவரோட ஃபில்ம் மேக்கிங் ஸ்டைலை பற்றி தான் அதிகமாக பேச வேண்டியிருக்கு இந்த படத்தில். மெயினாக வந்து ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா எதில் ஸ்பெஷலாக இருப்பாங்கனாக்கா சப்ஜெக்டில், தீம்ஸில், அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் அவுட் ஆஃப் பாக்ஸாக இந்த ரெகுலர் ஸ்டோரியில் வர மிஸ்டு பேஜஸை எடுத்து ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணி கண்டிப்பாக கிளைமேக்ஸ் மட்டும் அவங்களது நல்லாயிருக்கும். ஷார்ட் ஸ்டோரி, ஷார்ட் ஃபிலிம் இதுலேருந்து வரவங்க எல்லாருமே ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வரவங்க. ஸோ அந்த வகையில் வந்து இந்த படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. எப்படின்னாக்கா படம் ரொம்ப மோசமாக, ரொம்ப ரெகுலர் மசாலா மூவி, ஒரு மாதிரி என்னடா இது, இதில் என்ன ஸ்பெஷல், எதுக்கு இது கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்கன்ற லெவலில் அதுவே ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்களா, இல்லை எதனால் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பட் செகண்ட் ஹாஃப் அந்த கான்ட்ரரி வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு கிரிப்பிங்காகவும் இருந்தது. வேறஸ் நிறைய கிரிட்டிக்ஸ் ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன், ஆப்போசிட்டாக சொல்லியிருந்தாங்க. தெரியல, இது ரிவ்யூஸ் எப்போவுமே சப்ஜெக்டிவ் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஐஸ்பர்க் தியரின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த அவுட் ஆஃப் பாக்ஸ் மாதிரி ட்ரை பண்ணி கொஞ்சம் ரைட்டிங் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ரொம்ப எக்ஸ்பெரிமெண்டல் மூவின்னு சொல்லிட்டு, அதில் டவுட்டே கிடையாது. ஸோ ஏதோ ஒரு படம் எடுக்கணுன்ட்டு தான் எல்லாருமே கஷ்டப்பட்டு வராங்க டேரக்டர்ஸ் எல்லாம். கண்டிப்பாக ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்கனாக்கா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இதுவாக ஒரு அம்பிஷியஸாக தான் வராங்க, ஒரு ரெவல்யூஷனரியாக தான் இருக்காங்க அவங்க ஃபில்ம் மேக்கிங் ஸ்டைலில். அந்த வகையில் வந்துட்டு ரொம்ப எப்பிக்காக ட்ரை பண்ணியிருக்காரு, ஹை ஸ்கேலில் ட்ரை பண்ணியிருக்காரு Karthik Subbaraj. ஸோ அந்த வகையில் என்னோடய வியூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஃபிலிம் பற்றி. ஒரு எல்லோரும் கதை நிறைய கேட்டிருப்பீங்க. ஒரு அடிமையாக இருக்கிற வில்லேஜு, சிரிக்கவே இல்லை, சிரிக்கவே மாட்டேன்ற இருக்கிற வில்லேஜுக்கு வந்து ஹீரோ வந்து எல்லாரையும் பிரச்சனையை சால்வ் பண்ணி சிரிக்க வைக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு பேக் ஸ்டோரி, அவர் வந்து ஒரு லார்ட் கிருஷ்ணா மாதிரி ஒரு அவருக்கு பேக் ஸ்டோரி காமிச்சு அதுக்கப்புறம் வந்து பண்ணது வந்து சூப்பராக இருந்தது second half. But first half தான் பிரச்சனையே, ரெகுலர் ஹீரோ மாதிரி காமிச்சு, எஸ்பெஷலி வந்துட்டு அந்த கேம் சேஞ்சர் படத்தில் வந்த கதை இருக்குது இல்லையா, இது மாதிரி ஹீரோயின் மொரடனாக இருக்கான், ஹீரோயின் இது பண்ணுறான், இது ரொம்ப கேட்டு கேட்டு பிடிச்சி போன கதை. அந்த மாதிரி கொண்டு போயிட்டு எஸ்பெஷலி இந்த ஹீரோ ஹீரோயின் இக்குவேஷனை ரொம்ப கோட்டை விட்டுருக்காரு Karthik Subbaraj. அது வந்து ஒரு சர்ப்ரைஸாக செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா கொண்டு போகணும், கொஞ்சம் படம் லோலேருந்து ஹை கொண்டு போகணுன்ற ஒரு லாஜிக்கில் பண்ணியிருக்காரா, ஒரு ஸ்ட்ராட்டஜியில் பண்ணியிருக்காரா, ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரில. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கிளீஷே கேரக்டர்ஸு, ஹீரோயின் எக்வேஷன் சரியில்லை, டூ மச் வைலன்ஸு. அதே மாதிரி வந்து படத்தில் ரொம்ப ரொம்ப வைலன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது அவர் படத்தில். ஸோ அதே மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட் ஹாஃபில் சில சீக்வன்ஸ்லாம் வந்து ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்டர்ஸ் மாதிரி போட்டு பண்ணியிருக்காரு. இந்த குவிட்டன் டரண்டன் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த எஸ்பெஷலி லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து எல்லாமே நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு தெரில, ஃபஸ்ட்டு Suriyaவை மனசில் வச்சு தான் எழுதினாரான்னு தெரியல. சிங்கம் 1 2 3ல ரொம்ப சத்தம் போட்டு ரொம்ப சீரியஸாகவே கொஞ்சம் Suriya நடிக்கிறாரு, அதிகமாக சிரித்து பார்க்க முடியலன்றதுனால அந்த ஆதங்கத்தை கொஞ்சம் ஜாலியாக சொல்லியிருக்காரு என்னன்னு தெரில. சிரிக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப இந்த ஷார்ட் ஃபிலிம் சப்ஜெக்டை வந்து ரொம்ப இழுத்து சொன்ன மாதிரி இருந்தது.
அதே மாதிரி வந்து அவருடைய ரைட்டிங் ஒரிஜினலாக எழுத ட்ரை பண்ணுறாரு Karthik Subbaraj, அதுவே ரொம்ப ஸ்பெஷல் தான். பட் ஸ்டில் ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம பார்க்குற அதே விஷயங்கள் தான் அவரும் பார்த்துருப்பார். சில விஷயங்கள் அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். தானோஸ் கேரக்டர் மாதிரி அவங்க அப்பா கேரக்டருக்கு வந்து கை ரோபோட் மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப புதுமையாகவும் இருந்தது. பட் அதே சமயம் வந்து கொஞ்சம் ஆடாகவும் இருந்தது, கொஞ்சம் கரெக்டாக ஃபிட் ஆகலை. பட் அதை ரோபோட் மாதிரி வச்சு அந்த கையை வந்து ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி காமிச்சதெல்லாம் 80s நடக்கிற கதை எப்படி எப்படி நடக்குதுன்னு தெரியல. அதே மாதிரி ஸ்குவிட் கேம்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் தெரிஞ்சது, அது எல்லாருமே சொல்லியிருந்தாங்க செகண்ட் ஹாஃபில். ஸோ இந்த ஸ்மைலிங் ஷோ வந்து ரொம்ப இழுத்து கொஞ்சம் இவ்வளோ பிரேவாக அட்டன் பண்ணியிருக்காரு. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி ஸ்மைல் விஷயத்தை வந்து இவ்வளோ எக்ஸாஜரேட் பண்ணி இவ்வளோ பெருசு பண்ணது வந்து ரியலி கொஞ்சம் புதுமையாக இருந்தது. சில சமயம் வந்து ரொம்ப எட்ஜில் போன மாதிரி இருந்தது. பட் ஏதோ ஒரு வகையில் மிக்ஸ்டாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக பாராட்டவே பாராட்டலாம் அந்த விஷயத்தில். அதே மாதிரி வந்து இந்த ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டாக ட்ரை பண்ணுறாங்க, அதுதான் நான் மெயினாக வந்து டேரக்டர்ஸோட வேலையை. ஸோ அதனால் கதையை பற்றி ரொம்ப கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. பட் வந்து கொஞ்சம் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க ரொம்ப கொஞ்சம் ஓவர் டூ ஆகிடுச்சுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்சம் வேணால் அது வேணால் நான் கொஞ்சம் ஒத்துப்பேன். அதே மாதிரி வந்து கிளைமேக்ஸ் வந்து அவங்களோட ஒரிஜினல் பேரண்ட்ஸை ரிவீல் பண்ணுறது, அதுக்கப்புறம் இவர் இதனால தான் வந்து ஃபுல்லாக வைலண்ட்டாக இருந்தான்னு சொன்னது, இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, பயங்கரமாக ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து மேக்ஸிமம் ஒரு இது ரொம்ப க்ரியேட்டிவ் ரைட்டிங் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து கோல்டு ஃபிஷ் கோல்டு ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு இந்த குவிண்டன் டரண்டினோ படத்தில் ஒரு இது வரும் இல்லையா, அந்த ஒரு சூட்கேஸ் வரும் இல்லையா, அதை மாதிரி இந்த கோல்டு ஃபிஷ் கோல்டு ஃபிஷ்ஷுன்னு சொல்லி கடைசியில் அதை வந்து ஒரு பசூக்கா மாதிரி காமிச்சு சஸ்பெண்ட் பண்ணது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ரொம்ப தலைவலியாக இருந்ததுனால எனக்கு தெரியல, செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பராக இருக்குன்ற மாதிரி சொல்ல வச்சுட்டாங்க. அதே மாதிரி வந்து கடைசி சாப்டர்ஸாக பிரிக்கும்போது லவ், அதுக்கப்புறம் லவ் லாஃப்டர் அந்த ரெண்டு சாப்டரும் வீக்காக இருந்தது. எஸ்பெஷலி அந்த லாஃப்டர் எபிசோட் அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காகவே சொல்லியிருக்கலாம். ரொம்ப இழுத்து தேவையில்லாத பண்ணிட்டாங்க இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இவர் ஏன் படம் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வர்றதுனால 1.5 மணி நேரம் படமாக ஏன் எடுக்கக்கூடாது, ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய படமாக எடுக்கிறாரு, அது என்ன இது அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தில் எடுக்கிறாரா என்னன்னு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தம்மம் அப்புறம் 1 இந்த ரெண்டு சாப்டரும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை பற்றி தான் முதலேருந்தே நான் ரொம்ப ஸ்லாகிச்சு பேசியிருந்தேன். அதே மாதிரி வந்து இன்டர்மிஷன் டைமில் வந்து Suriyaவை சிரிக்க வைக்காமலே வச்சு அது சிரிக்க வச்சு அந்த ஹை மூமெண்ட்டுக்கு தான் இப்போ எல்லாமே ஹை மூமெண்ட்ஸ் லோகேஷ் மாதிரி படம் ஃபில்ம் மேக்கர்ஸ் எல்லாமே இந்த ஹை மூமெண்ட்ஸு ஃபஸ்ட்டு எழுதிடுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்டோரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து புத்தர் மாதிரி இருக்க பிறக்கல, கிருஷ்ணர் மாதிரி இருக்க பிறந்திருக்கான்னு சொன்னது, இது மாதிரி சில இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் 90s வேர்ல்டில் ஏன் இவர் விட மாட்டேங்கிறான்னு தெரியல, கொஞ்சம் ரிப்பீட்டிவாக போயிட்டுருக்குது. அது வந்து கொஞ்சம் குறைக்கலாம்னு தோணுது. பட் ஓவராலாக வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு ஃபீலிங்காக தான் கொடுத்துச்சு. மேபி இது கொஞ்சம் இன்னும் நல்லா ஒரு க்ரியேட்டிவாகவும் ப்ளஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப சூப்பர் படமாக வந்திருக்க வேண்டியது சுமார் படமாக வந்துருச்சோன்ற ஒரு வருத்தம் இருக்குது.